அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் தீன் பேசுகிறேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேரலை அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் ஒரு எம்எம் அப்துல்லா கொடுத்த பேட்டி, அதாவது வக்ஃபு சொத்து தொடர்பாக திருச்சியில் ஒரு ஒரு பகுதியை அவர் உதாரணமாக குறிப்பிட்டு, இந்த திருச்சியில் உள்ள அந்த பகுதி, திருச்சிக்கு அருகாமையில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த கிராமமே எப்படி வக்ஃபு சொத்தாக இந்த டிஜிட்டலைசேஷன் டாக்குமெண்ட், அந்த நில சர்வேலாம் டிஜிட்டலைசேஷன் ஆக போகும்போது எப்படி அந்த குறிப்பிட்ட இனாம் செட்டில்மெண்ட்டான ஒரு பகுதி எப்படி ஒட்டுமொத்த ஊருக்கே வக்ஃபு செய்ய செஞ்ச மாதிரி ஒரு முந்நூறு ஏக்கர் நிலப்பரப்பு உள்ள ஒரு பகுதி எப்படி வக்ஃபானுச்சு, வக்ஃபு சொத்தானுச்சு அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை காட்டி அது எப்படி ஒரு தேசிய அளவில் விவாதிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு டாப்பிக்காக உருமாறுனுச்சு அப்படிங்கிறதையும், ப்ளஸ் வக்ஃபு டிபார்ட்மெண்ட், வக்ஃபு போர்டு வந்து எப்படி அந்த டாக்குமெண்டைசேஷன்லாம் ஒழுங்காக பேணுறதில்ல, பராமரிக்கிறதில்ல, வருவாய் வர்ற ப்ராப்பர்ட்டியில் மட்டும் அவங்க கவனம் செலுத்தி சாதாரணமான இருக்கக்கூடிய நிலத்தெல்லாம் வந்து வருவாய் வராத இடத்துல அந்த டாக்குமெண்ட் எங்கே இருக்குது, அது என்ன ஆணுச்சு, யார் வச்சிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் அவங்க கவனிக்கிறதில்ல, யார் கொடுத்தாலும் வாங்கிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு, இது எல்லாத்தையும் அவர் லைட்டாக மேற்கோள் காட்டியிருப்பார். இது தொடர்பாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதே மாதிரியான ஒரு உதாரணத்தை நானும் குறிப்பிட்டிருந்தேன். இந்த சிபிசிஎல் பனங்குடி அதை சுற்று வட்டார பகுதியில் நிலம் எடுக்க போகும்போது, நிலத்தை கையை அரசாங்கம் கையகப்படுத்த போகும்போது இங்கே யூனிட் டூவில் இருந்த தாசில்தார் ஒரு பகுதியை வந்து வக்ஃபுட ஒரு ஒரு பர்டிகுலர் சர்வே நம்பரை வந்து வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டியாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த பட்டாவின் அடிப்படையில் அவர் ஐடென்டிஃபை பண்ணுறாரு, வக்ஃபு போர்டுக்கு எழுதுறாரு. வக்ஃபு போர்டுக்கு அந்த நிலம் இருக்கிறத பற்றி அவங்களுக்கு தெரிய வரல. ஆனால் அது வக்ஃபுன்னு தான் பட்டால பதியப்பட்டிருக்கு, யாரோ அதை வக்ஃபு செஞ்சுருக்கிறாங்க, அது எந்த பள்ளி எந்த தனியார் வந்து அதை பராமரிச்சுட்டு இருக்கிறான்ற விவரமும் வக்ஃபு போர்டுக்கு தெரியலை. ஸோ ஒரு தாசில்தார் வந்து அந்த யூனிட் இரண்டு அவங்க கேட்க போகும்போது வக்ஃபு போர்டு வந்து அதை பற்றி அந்த டாக்குமெண்ட்லாம் இப்போ எங்கிட்ட இல்லை, அதுக்குள்ளே பணத்தை மட்டும் நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த அக்கௌண்ட்டில் அனுப்பி விட்ருங்கன்ட்டு மேம்போக்காக சொன்னதையும், சார் இது எப்படி சார் நான் வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணி எப்படி உங்களுக்கு பணத்தை நான் கொடுக்குறது, இந்த பாருங்கள் இப்படி எழுதிருக்கிறாங்க ஒரு பொறுப்பற்ற முறையில் அப்படின்னு அவர் என்கிட்ட காட்டினது நான் பார்த்தது, அந்த ரெஸ்பான்ஸ் லெட்டரையும் நான் படித்து சிரித்தது, இவ்வளோ பொறுப்பற்ற முறையில் எழுதிருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி நான் அன்னைக்கு பார்த்த இது. இதெல்லாம் என்னோட தரப்பு உதாரணம், ஒரு உண்மை.
அது ஏன்னா நான் நேரடியாக அதை பார்த்துருக்குறேன்ற அடிப்படையில். அப்போ கூட நான் ஒரு லைவில் ஒரு வீடியோ பேசியிருப்பேன். யாருக்கும் இந்த மாதிரியான இடம் இருக்குது தெரிஞ்சுன்னா அது யாரும் பராமரிக்கிற ஆட்களாக இருந்தால் இந்த மாதிரி சிபிசியில் எடுக்க போகுது, நீங்கள் போய் அதை என்னான்னு பாருங்கள், அப்படி பார்க்கட்டி அவங்க கோர்ட்டில் கட்டிட்டு போயிடுவாங்க, இது யாருக்கும் கிடைக்காத பணமாக கோர்ட்டில் அப்படியே இருக்கும் அப்படின்ட்டு நான் உஷார்படுத்தியிருந்தேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு சனிக்கிழமை ஈவினிங் என்னை பார்க்க ஒரு ஃபேமிலி வந்தது. அப்போ அவங்க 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 ஒரு உதாரணம், அவங்க அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை என்கிட்ட அவங்க சொல்லிட்டு போனாங்க. அந்த ஒரு உதாரணம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்கில் ஒரு ஒரு நிலம், நிறைய நிலம் வச்சிருந்த ஒரு தாயும் தகப்பனும் வாழ்ந்துருக்குறாங்க நாகூரில். அவங்க அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட சொத்துக்கள் இருந்திருக்கு. பர்மாலையும் அவங்க வந்து சொத்துக்கள் இருந்திருக்கு, எத்தனையோ வேலி நிலங்கள் இருந்திருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஐந்து பிள்ளைகள், மூணு பெண் இரண்டு ஆண், மொத்தம் ஐந்து பிள்ளைகள் அவங்களோட வாரிசுகளாக இருக்கிறாங்க, இருந்தாங்க. இப்போ ஐந்து பிள்ளைகளில் மூத்த பொம்பளை பிள்ளை, மூத்த பெண்ணோட மக்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வசிச்சு வர்றாங்க. அந்த டாக்குமெண்டேஷனில் எப்படி குறிப்பிட்டிருக்கிறதாக சொல்கிறாங்கன்னா, யார் என்ன கடைசி காலத்தில் என்னை பார்த்துக்கிட்டாங்களோ அவங்க இந்த இடத்துல வசிச்சுக்கலாம், நான் மௌத்தா போனதுக்கு அப்புறமா என் பேரில் ஹத்தம் பாத்தியா ஓதி இந்த இடத்துல இருந்துக்கிட்டோன்னு அந்த ப்ரைவேட்டாக அவங்க வந்து அந்த டாக்குமெண்ட்டில் எழுதிட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க. இதை கொண்டு போய் அவங்க வக்ஃபு போர்டில் கொண்டு போய் சேர்க்கலை. இதை ப்ரைவேட் வக்ஃபாக, ப்ரைவேட்டு ஒரு உயிலாக அவங்க எழுதி வச்சிடுறாங்க. அந்த தாயும் தகப்பனும் இறந்து போயிடுறாங்க. நான் பேரெல்லாம் சொல்லாமல் சொல்கிறேன், காரணம் இது வீண் பிரச்சனையை கிளப்பும். ஏன்னா இங்கே மூளை கட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆ எப்படி என் குடும்பத்தை பற்றி பேச போச்சு, எப்படி இவர் வந்து இதை இப்படி செஞ்சு செய்ய போச்சு அப்படி இப்படின்னு வருவாங்கன்றதுக்காக புத்தம் முதல்ல நான் பேசிடுறேன். ஸோ இது இப்படி இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி எட்டோ சொல்கிறாரு. அந்த காலகட்டத்தில் எழுதின டாக்குமெண்ட் அது, அதில் காப்பியும் அவர்கிட்ட இருக்குது. ஸோ இந்த டாக்குமெண்ட் இப்படி இருக்க அந்த மூ அந்த மூத்த மகளோட வாரிசுகள் அந்த குறிப்பிட்ட இடத்துல வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. அங்கே ஏற்கனவே ஏ ஏகப்பட்ட குடுத்தனங்கள் அந்த ஒரு பகுதியில் இருக்குது. இருந்துட்டு வர போகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அதாவது ஆண் வாரிசை சேர்ந்த ஒருத்தர், ஆண் வாரிசில் ரெண்டு பேர் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஒரு ஆண், அதாவது ஐந்து பிள்ளைகளில் மூணு பொம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் வாரிசு இருக்குது, ரெண்டாவது பெண் பிள்ளைக்கு இல்லை, மூணாவது பெண் பிள்ளைக்கு இல்லை. அதே மாதிரி ஆண் ஆண் மக்களில் ஒரு ஆண் மக்களுக்கு பிள்ளை இருக்குது, இன்னொரு ஆண் மக்களுக்கு பிள்ளை இல்லை. சாரி பிள்ளை இருக்குது, ரெண்டு ஆண் மக்களுக்கும் பிள்ளை இருக்குது, ரெண்டு பெண் மக்களுக்கு மட்டும் தான் பிள்ளை இல்லை. மொத்தம் ஐந்து பிள்ளைகள், அதில் மூணு பெண் ரெண்டு ஆண். ஒரு பெண் பிள்ளைக்கு பிள்ளைகள் இருக்குது, ரெண்டாவது மூணாவது பெண் பிள்ளைகளுக்கு பிள்ளை இல்லை, ஒரு ஆணுக்கு பிள்ளை இருக்குது, இன்னொரு ஆணுக்கு பிள்ளை இருக்குது.
குழந்தைகள் இருக்கு. இப்படி இருக்க போகும்போது ஒரு ஆண்ட குழந்தை என்ன ப- மகன் என்ன பண்றாரு, அந்த டாக்குமெண்ட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எடுத்துட்டு போய் டோட்டலாக வக்ஃபு போர்டில் கொண்டு போய் வக்ஃபு பண்ணிடுறாரு தன்னிச்சையாக. இப்போ இங்கே கொஷின் என்னன்னா, வக்ஃபு போர்டும் அதை வாங்கி வச்சுக்குது, வாரிசு எல்லாம் கேட்கல, டோட்டலாக அந்த சொத்தை தூக்கி வக்ஃப் ஆக்கிடுது. ஆக்கிட்டு இவரை இவரை முத்தவலியாகவும் ஆக்க சொல்லி அஹ், பண்ணிடுறாரு. இவரும் முத்தவலி ஆயிடுறாரு. அதுலேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இவர் இந்த கேஸ் எப்படி காட்டுறாங்கன்னு சொல்றாங்கன்னா, என்கிட்ட வந்து சொன்னவங்க சொல்றது, இவர் அந்த சொத்துக்கு வக்ஃபு செய்யப்பட்ட சொத்தை ஆக்கிடுறாரு, ப்ளஸ் இவர் அதை முத்தவலி ஆக்கிடுறாரு. குடியிருக்கிறவங்கள ஆக்கிரமிப்பாளராக காட்டிடுறாங்க. இப்போ அந்த இடத்துல குடியிருந்துட்டு வர்றாங்களே அஹ், மூத்த பெண் மக்களோட பிள்ளைகள்லாம், அவங்கள ஆக்கிரமிப்பாளராக காட்டிடுறாங்க. இந்த மூத்த பெண் மக்களோட பிள்ளைகள் குடியிருக்கிறது அல்லாம வேற ஒருத்தவங்களையும் வாடகைக்கு குடியமர்த்திருக்கிறதாகவும் நான் தெ- எனக்கு தெரிய வருது. அஹ் அதாவது அந்த வாரிசு அல்லாத இன்னும் சிலரும் அங்கே குடியிருக்கிறாங்க. அந்த உள்ளக்க சின்ன சின்ன குடிசைகள் போட்டு உள்ளக்க குடியிருந்திருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேர் காலி பண்ணிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறேன். ஸோ இவர் ஒன் ஆஃப் the ஆம் ஆண் மக்களோட அஹ், அந்த அந்த வாரிசு என்ன பண்ணுது, தொண்ணூற்றி மூணுல கொண்டு போய் வக்ஃப் செஞ்சிருது. வக்ஃபு போர்டு அதுலேருந்து வக்ஃபு போடுற சொத்து ஆயிடுது. இது அஹ், சொத்தாயிட்டு இவர் வந்து கோர்ட்டில் போட்டு வக்ஃபு போர்டில் போட்டு ஆக்கிரமிப்பு அகற்றணுன்னு அரசாங்க ஊழியர்களுக்கு சப் கலெக்டர் அவங்க இவங்கெல்லாம் வந்து அன்னைக்கு அஹ், அந்த ப்ராப்பர்ட்டி இடிக்கணும்னு வந்துட்டாங்க. இதுதான் அந்த அந்த கதை, அந்த அந்த இடத்தோட சாராம்சம். இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ எனக்கு ஒரு அஹ், எனக்கு என் என் பெற்றோருக்கு வந்து ஐந்து பிள்ளைகள்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்றேன், மிச்ச பிள்ளைகள்லாம் கருத்துல கொள்ளாது, அல்லது அந்த வில்லங்கத்தெல்லாம் எதுவுமே மற்ற மற்ற பிள்ளைகள் இருக்கிறாங்கன்றதெல்லாம் கணக்கில் காட்டாது, நான் போய் அல்லது என் மகனோ நானோ போய் ஒரு சொத்தை போய் வக்ஃபு செஞ்சிட்டா அந்த வக்ஃபு போர்டு அந்த சொத்தையும் வாங்கிக்குது. ஓ, கொண்டாந்து கொடுக்குறீங்களா, வாங்கிக்கிறேன், அல்லாட பேர்ல வக்ஃபு செய்யணும்னு வாங்கி வச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. அப்படி வாங்கி வச்சுக்கிட்டா மற்ற உடன்பிறப்புகளோட நிலை என்ன? புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, அந்த ப்ராப்பர்ட்டியில ஒரு அ- அஞ்சு பேர், அந்த ப்ராப்பர்ட்டியோட உடைமையாளர் ஒரே ஒரு ஓனருக்கு அஞ்சு பிள்ளைகள், அஞ்சு பிள்ளைகள்ல ஒரு ஆண்ட மகன் அந்த சொத்தை எடுத்துக்கொண்டு போய் வக்ஃபு செஞ்சிடறாரு. அப்ப மற்ற பிள்ளைகளோட நிலை என்ன? அதுதான் இங்கே அதோட உதாரணம் தான் இங்கே புதுமனை தெருவில் நடந்தது. அஹ் இதுல இன்னொரு தரப்பு ஒரு ஸ்டோரி சொல்லும், அந்த ஸ்டோரி நம்மளுக்கு இன்னும் தெரியல. அவங்க ஒரு தரப்பு ஸ்டோரி சொல்லுவாங்க. ஆனா எனக்கு என்ன இருக்கு கேள்வினா, எப்படி மற்ற வாரிசுகள்லாம் இருக்கும் போது நீங்க எப்படி ஒட்டுமொத்த சொத்தையும் கொண்டு போய் வக்ஃப் செஞ்சீங்க அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. அந்த வக்ஃபு போர்டும் எப்படி அதை தன்னோட சொத்தா கருதிக்கிட்டு இப்போ அந்த இடிக்கிறதுக்கு வர்றாங்க, எப்படி வந்து மற்ற மற்ற வாரிசுகளை கணக்கில் எடுக்காம இது ஒரு வாரிசு கொண்டு போய் வக்ஃபுல கொடுத்ததோட எப்படி அதை வக்ஃபு சொத்தா ஆக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு கொஷினா இருக்கு. இப்போ அப்துல்லா சொன்ன உதாரணத்துலையும் ஒரு குறிப்பிட்ட சர்வே நம்பரை ஒட்டுமொத்த கிராமத்து சர்வே நம்பரா இனாம் செட்டில்மெண்ட்ல வந்த ஒரு வக்ஃப் சொத்தை டிஜிட்டலைசேஷன் அப்போ மாற்றி அமைச்சதாக வரப்போகும்போது ஏத்திட்டாங்க. இது இது இங்கே மட்டும் இல்லை, இது ஒரு ஒரு அடிப்படை கான்ஸ்பிரசியாகவே இவங்க செஞ்சு இதை வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கம் வந்து திட்டமிட்டே இதை செஞ்சாங்க. அப்படிங்க போகும்போது கள்ளம் பெருசா காப்பான் பெருசான்னு பார்த்தீங்கன்னா கள்ளம் பெருசா இருக்கிறான், காப்பான் வேஸ்டா இருக்கிறான். அப்போ நீங்க உங்களோட நிர்வாகம் சரியில்லைன்றது தானே இதில் காட்டுது. வக்ஃபு போடுற நிர்வாகம் சரியில்லைன்னு தானே இதில் காட்டுது. ஏன் உங்களால் உங்களோட தரப்புல டிஜிட்டல் பண்ணிக்க முடியல? ஏன் உங்களோட ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ஒருத்தர் அல்லாஹ்வின் பேரால வக்ஃபு செய்யறான்னா அதை அமானிதமாக அல்லாட ஹக்கை பேணி பாதுகாக்கக்கூடியது யாரோட கடமை? நம்மளோட கடமை தானே, முஸ்லீமோட கடமை தானே. நீங்க பேணி பாதுகாக்காததுனால தானே ஆஹ் அடுத்தவங்க வந்து இதுல தலையிட்டு இதை வந்து பூதாகரமாக்குறாங்க, பெரிய பிரச்சனையாக்குறாங்க. இதை வந்து உங்களுக்கும் தெளிவில்லை, உங்களை தெளிவுபடுத்திக்கல. நீங்க அதுல பொறுப்புல இருந்தாங்கல்ல, ஆஹ் தமுமுகவை சேர்ந்தவங்க, அவங்கள சேர்ந்தவங்க, இவங்கள சேர்ந்தவங்கன்ட்டு தொன்று தொட்டு பல வருட காலமாக அரசியல் கட்சியோட பெருங்கட்சிகளோட சலாம் போட்டவங்க, அரசாங்கத்தோட சலாம் போட்டவங்க தானே அந்த அந்த வக்ஃபு போர்டில் வந்து பொறுப்புல அமைக்க பொறுப்பு அந்த பொறுப்புல உட்கார வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அவங்கெல்லாம் பொறுப்பா இருந்திருந்தா, அல்லாஹ் மீது அச்சத்தோட முறையா செயல்பட்டிருந்தா இந்த சூழ்நிலையை உருவாயிருக்காத. இதுதாங்க யதார்த்தம். இப்ப நான் சொன்னேன்டா இந்த முஸ்லீம் லீக்கு குதிப்பாங்க, இந்த ஐயுஎம்எல்காரங்க, மற்ற மற்ற திமுக காரங்க குதிப்பாங்க, அதிமுக காரங்க குதிப்பாங்க, இவங்கெல்லாம் தமுமுக காரங்க குதிப்பாங்க. ஆனா பண்ண மிஸ்டேக் ஃபுல்லாவே இதை யார் பண்ணான்னா நம்ம தான் பண்ணியிருக்கிறோம், முஸ்லீம் தான் பண்ணியிருக்கிறோம். இந்த அரசியல் கட்சிக்காரங்களுக்கு சலாம் போட்டவங்க, கரவெட்டி கட்டினவங்க, உனக்கு உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடையாது, நானா வக்ஃபு போர்டு வக்ஃபு வாரியம் தரேன் அப்படின்னு உடனே இவங்க அந்த பேரத்துல படிஞ்சிடறாங்க. அதுல ஒரு முக்கிய புள்ளியா ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார்ல, அந்த கட்சிக்குன்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவரை கொண்டு போய் அதுல போட்டுருவாங்க. அவருக்கு என்ன விளக்கு வச்ச வண்டி, அந்த அந்த மிதப்பு, அந்த அந்த பாதுகாப்பு, அந்த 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 என்ன சொல்ற செல்வாக்கு, இதுல அவர் ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் அவர் மிதப்பார். அவருக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. அவர் இதெல்லாம் ரிஃபார்ம் பண்ணணும், இதை சரிப்படுத்தணுன்றதெல்லாம் அவர் முனைப்பு காட்ட மாட்டார். ஏன்னா இங்கே ஓடிட்டு இருக்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கட்டும், நான் ஏன் போய் குளறுபடி பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் பார்ப்பார். பிரச்சனையை மட்டும் டீல் பண்ணிக்கலாம், இருக்கிற பிரச்சனையை டீல் பண்ண முடியல, புதுசாக ஏன் நான் போய் நோண்டி தோண்ட தோண்ட பிரச்சனை வரும். அப்புறம் அரசியல் கட்சி மூலியமா, அந்த மாவட்ட செயலாளர் மூலியமா, அங்கே உள்ள எம்எல்ஏ மூலியமா, அங்கே உள்ள எம்பி மூலியமா, கட்சி கூட்டணி கட்சி அளவுலேருந்து எனக்கு ப்ரெஷர் வரும் அப்படிங்கிறதுனால இவரும் வாய் மூடி மௌனியா இருப்பார். இப்போ வக்ஃபு அமெண்ட்மெண்ட் புதிய சட்டத்தை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னா சும்மா கண் திறப்பு. நீங்களும் தான் ஆளுங்கட்சியாக இருக்க போகும்போது இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெருங்கட்சிகள், ஒவ்வொரு பெருங்கட்சி தலைவர்கள் எல்லாருமே ஆளுங்கட்சியாக இருக்கும் போது, இல்லை ஆளுங்கட்சியில கூட்டணியாக இருக்க போகும்போது இங்கே வக்ஃபு சொத்துக்கு இருக்கிற பிரச்சனைகள்ல அரசியல் தலையீடு வரப்போகும்போது எதிர்த்து நின்று பேசலை. நீங்கள் அந்த பேசாத விளைவு தான் இப்போ நம்ம அனுபவிக்கிறோம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இதில் உள்ள யதார்த்தமும் நியாயமும் புரியும். சும்மா ஏன் மேலே கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை.